ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு நம்ம துர்கா ஷோஹை அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். வழக்கமா குடும்பத்துல சண்டை இருக்கிறது சாதாரண விஷயம்தான். அதே குடும்பத்துல ரெண்டு மருமக இருந்து அவங்களுக்குள்ள தான் தான் பெரியவன் அப்படின்ற ஒரு போட்டி இருந்தா அப்ப அந்த குடும்பத்துக்குள்ள என்ன மாதிரியான விளைவுகள்லாம் வரும். அதுவும் பெரிய மருமக கொஞ்சம் பேராசை பிடிச்சவங்க, அதுவும் அவங்களோட கணவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் இன்னும் மோசமானவருங்க. பல வருஷமாகியும் தன்னோட மனைவி ஒரு பேராசை குணத்தோடயே இருக்கிறதுனாலையும் பசங்களாம் பெரிய பசங்க ஆனதுனால மனைவி மேல இன்ட்ரெஸ்ட் போனதுனாலையும் அவங்க வீட்டுக்கு புதுசா ஒரு வேலைக்காரங்க வராங்க. அவங்கள எப்படின்னா அடைய இவரும் ஆசைப்படுறாரு. அதே வேலையில அந்த வேலைக்காரங்களும் சாதாரண ஆள் இல்லைங்க, அவங்க ஒரு பெரிய விஷயம் பண்றதுக்காக தான் இந்த குடும்பத்துக்குள்ளேயே வந்திருக்காங்க. சோ அப்படி அந்த குடும்பத்துக்குள்ள நடக்கிற விபரீதமான ட்விஸ்டுகள்லாம் என்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே பார்க்க போறோம். உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு உள்ள கூட்டு போயிடுறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. ஓகே, கதைக்குள்ள போயிடலாமா? இந்த படத்துடைய பேரு துர்கா ஷோஹே. படத்தை ஓபன் பண்ணா ஒரு குடும்பத்தை காமிக்கிறாங்க. அந்த குடும்பத்துல ஒரு பெரியவர் இருக்காருங்க, தாத்தா. அந்த தாத்தாக்கு ரெண்டு பசங்க. பெரிய பையனுடைய பேரு வடிவேலு, சின்ன பையனோட பேரு விவேக். பெரிய பையன் சின்ன பையன் அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிருக்கும். இந்த தாத்தா ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு இப்போ ஒரு நகை கடையை வச்சிருப்பாருங்க. இப்ப அந்த நகை கடையை அவரோட பெரிய பையன் வடிவேலு தான் பாத்துப்பாரு. ஆனா சின்ன பையன் விவேக்கோ தன்னோட அப்பாவான இந்த தாத்தாவை பார்த்துப்பாரு. இந்த தாத்தாவுமே ஒரு மெடிக்கல் செக்கப்புக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்ப கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல்லையும் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வராருங்க. அப்படி அந்த பெரியவரை சின்ன பையன் விவேக்கோடைய மனைவியான நம்ம ஹீரோயின் சைந்தவி தான் கூட இருந்து பார்த்துப்பாங்க. ஹீரோ இருக்காங்களே, இவங்க பெரிய மருமக, அதாவது பெரிய பையன் வடிவேலோட ஒய்ஃப். இவங்க தாங்க பணத்தாசை பிடிச்சவங்க. வீட்டுக்கு வந்ததும் எப்போ வந்தீங்க மாமனார், சாப்பிட்டீங்களா, இது அதுன்னு நிறைய கேள்வி கேட்பாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது கொஞ்சம் கூட வந்து பார்த்திருக்க மாட்டாங்க. அண்ட் இவங்க வீட்டுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயமும் நடக்குங்க. கொஞ்சம் பணக்காரங்க அப்படின்றதுனால இவங்க ஒரு சாமி சிலை, அதாவது அம்மன் சிலையை செஞ்சு அவங்க வீட்டுல இருக்கிற இந்த நடு பகுதியிலையும் வச்சு வருஷம் வருஷம் அம்மனுக்கு நகையெல்லாம் போட்டு அவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்ணுவாங்க. அப்படி இந்த வருஷமும் அம்மன் சிலைய வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி ஒரு வேலையில தான் துர்கா அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணியை காமிக்கிறாங்க. இவங்களும் அதே கல்கத்தால தான் இருப்பாங்க. கொஞ்சம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்படி நான் இப்ப சொன்னல, இந்த ஃபேமிலி ஒரு வேலைக்காரங்க வேணும்ன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம துர்கா அந்த வீட்டுடைய ரெண்டாவது மருமகளான நம்ம ஹீரோயின் சைந்தவியா பாக்கத்துக்கும் வராங்க. அதே வேளையில வீட்டுக்குள்ள வேற அந்த பெரியவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதோ என்னதான் அந்த பெரியவரை சின்ன மருமக பாத்துக்கிட்டாலும் தான் தான் பாத்துக்கிட்டேன், நான் வீட்டுல இருந்து சமைச்சு கொடுத்தேன், அதை யாருமே சொல்ல மாட்டீங்கன்ற மாதிரி அந்த பெரிய மருமகளும் பயங்கரமா சண்டை போடுறாங்க.
என் புருஷன் தான் நகை கடையை பாத்துக்கிறாரு, அதனாலதான் இந்த ஃபேமிலியே ரன் ஆகுது, உன் புருஷன் மாதிரி அக்கௌண்டிங் வேலை பார்த்து கம்மியா சம்பாதிக்கிற ஆள் இல்ல அப்படின்ற மாதிரி இன்னும் மட்டம் தட்டி பேசுறாங்க. இது நம்ம விவேக்குக்கும் சைந்தவிக்கும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குங்க. அப்படி ஒரு வேலையில தான் இந்த வேலைக்காரங்க துர்காவும் அந்த வீட்டுக்கு வந்து அந்த பெரியவரை பாக்குறாங்க. தான் எங்க வாழ்ந்தேன், எந்த ஏரியால இருந்து வரேன், இதுக்கப்புறம் ஹோம் நர்ஸா இருந்து நான் உங்களையும் இந்த வீட்டையும் பாத்துக்க போறேன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்பதான் சின்ன மருமக நம்ம சைந்தவியும் அவங்க ரூம்ல உட்காந்து நிறைய நகைகள்லாம் எடுத்து இந்த பெட்டிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க, அப்ப பெரிய மருமக அந்த பக்கம் வராங்க. என்ன நகை இது அப்படின்ற மாதிரி கேட்க, அம்மனுக்கு போடுற நகை பத்திரமா வச்சுக்க சொன்னாங்க. யாரு சொன்னா? நம்ம மாமனார் தான் சொன்னாரு. என்ன இது நம்ம மாமியாரோட நகைலாம் இருக்கு, அவங்க செத்து போகும் போது உன்கிட்டயா கொடுத்தாங்க அதெல்லாம், இல்லைன்னா நீயே எடுத்து வச்சுக்கிட்டியா? என்னன்னா பார்த்தா எடுத்து வச்சுக்கிற மாதிரி இருக்கா, அவங்க தான் என்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சுக்க சொன்னாங்க, சும்மா எப்ப பார்த்தாலும் இது மாதிரி பேசாதீங்க நீ அப்படின்ற மாதிரியும் இந்த சின்ன மருமக அந்த பெரிய மருமக கிட்டையும் சண்டை போடுறாங்க. இப்படி ஒரு வேலையில தான் அந்த இடத்துக்கு அந்த வேலைக்காரங்க துர்காவும் வந்து, அக்கா மேல தாத்தா பாட்டு பிளே பண்ணணும்னு சொல்றாங்க, எனக்கு எப்படி பிளே பண்ணணும்னு தெரியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமான்ற மாதிரி கேட்க, அப்பதான் அந்த வீட்டுக்குள்ள யோகின்னு சொல்லி ஒரு சின்ன பையன் வராங்க. அது அந்த பெரிய மருமக இருக்காங்கல்ல அவங்களோட பையன். பட் அந்த யோகி ரொம்ப ஜாலியாவே எல்லாரு கூடயும் பேசுவான். அப்படி அவனே வந்து அங்க தாத்தாக்கு அவரு கேட்கிற பாட்டெல்லாம் பிளே பண்றான். இப்ப நம்ம துர்காவுமே அந்த தாத்தாவை பாத்துக்கிட்டு அவங்க வீட்டுல இருந்தே சாப்பாடு கட்டிட்டு வந்திருப்பாங்க. சோ அந்த சாப்பாடெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அப்பதான் சின்ன மருமக நம்ம சைந்தவியும் வந்து நாளையில இருந்து இங்கேயே சாப்பிடலாமா, சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வராதுன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அம்மனுடைய நகை எல்லாத்தையுமே நம்ம சைந்தவியும் தாத்தாவுடைய கபோர்ட்ல தான் வைக்கிறாங்க. இப்படி ஒரு வேலையில தான் அந்த வேலைக்காரங்க துர்காக்கு ஒரு போன் கால் வருதுங்க. ஏதோ ஒரு மர்ம நபர் கூட பேசுறாங்க. இப்போ அடுத்த நாள் விடியுது. விடிஞ்ச உடனேயே அம்மன் சிலைக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு உருவம் கொடுக்குறாங்க. அதே வேலையில நம்ம துர்காவும் அதே வீட்டுல தான் தங்குறாங்களா? அப்படி எழுந்து பார்க்கும் போதோ தாத்தா கபோர்டோட சாவி கபோர்ட்லயே இருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு சிந்தனை வருது. கட் பண்ணா நம்ம சின்ன மருமக சைந்தவியும் ஏதோ சந்தேகப்பட்டு தாத்தாவோட ரூமுக்கு வந்து பார்க்க அங்க அந்த கபோர்டு பீரோன்னு சொல்லி எல்லாமே திறந்திருக்குங்க. துர்கா துர்கா எங்கம்மா போனன்ற மாதிரியும் கத்த, அப்பதான் லாக்கர்ல வச்சிருந்த அந்த நகைகள் எல்லாமே காணாம போயிருக்கிறதோ அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போ பக்கு பக்குன்னு அடிச்சுக்குதுங்க. ஐயோ என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு துர்கா துர்கான்னு கத்திக்கிட்டு ஓட, அப்பதான் பெரிய மருமக வேற முடிச்சுக்கிறாங்க. ஒரு கடத்துல அந்த வேலைக்காரங்க துர்காவும் அங்க இருக்கிற நகைகள் எல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டும் தப்பிக்க பாக்குறாங்க. நம்ம சைந்தவியோ நில்லடி, உன்னை நம்பி இங்க வேலைக்காரியா சேர்த்ததுக்கு என்ன காரியம் பண்ற அப்படின்ற மாதிரியும் பயங்கரமா கத்த, பக்கத்துல வந்தீங்கன்னா இதனால மண்டைய உடைச்சிருவன்ற மாதிரி சொல்ல, இப்போ அதை மீறியும் சின்ன மருமக நம்ம சைந்தவியும் அந்த துர்காவை புடிக்கிறாங்க. அப்படி புடிச்சு அவங்க கிட்ட இருக்கிற நகையையும் புடுங்குறாங்க. இதையெல்லாம் பெரிய மருமகளும் பார்க்க, இப்பவே போலீஸுக்கு கால் பண்ணுங்க, சனியம் பிடிச்சது, இதையெல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டு வந்து வச்சிருக்கோம் பாரு அப்படின்ற மாதிரி கண்டபடி பேசுறாங்க. அங்க துர்காவும் ஒரு மாதிரி ஆகுறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம சைந்தவியும் போலீஸுக்கெல்லாம் கால் பண்ண வேணாம், எதுக்காக துர்கா இப்படி பண்ணன்ற மாதிரி கேட்க, அக்கா தெரியாம பண்ணிட்டேன்க்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா மன்னிச்சிருங்கக்கா, ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படிக்கா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லக்கா, அதனால தான்கான்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் காலில் விழுந்தோம் அப்படி அழுகுறாருங்க. இதுக்கப்புறம் நான் இப்படி பண்ணவே மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, உடனே நம்ம சின்ன மருமக சைந்தவியும் துர்காவை எழுப்பி இப்ப அந்த நகைப்பெட்டியை நம்ம துர்கா கிட்டயே கொடுத்து, எந்த இடத்துல இருந்து இந்த நகைப்பெட்டியை எடுத்தியோ அதே கபோர்ட்ல வச்சிடு, உன்னை நம்பிதான் வேலைக்காரியா இந்த வீட்டுல சேர்த்திருக்கோம், அதுக்கான விசுவாசத்தை நீ காமிக்கணும்ன்ற மாதிரி திரும்பி நம்ம துர்காவை அவங்க ட்ரஸ்ட் பண்றாங்க.
அது நம்ம துர்காக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. நம்ம ஒரு கேவலமான விஷயத்த பண்ணோம், அது தெரிஞ்சோம் சைந்தவி நமக்காக நிக்கிறாங்களேன்ற மாதிரி யோசிக்க, ஆனா அதெல்லாம் சுத்தமா பெரிய மருமகளுக்கு பிடிக்கல. இவளெல்லாம் இதுக்கப்புறம் இங்க வேலையை பார்க்க கூடாது, சரியான திருட்டு பொண்ணுன்ற மாதிரியும் கத்த. ஆனா சின்ன மருமக அதை கண்டுக்காம இருக்க, இப்ப இந்த பெரிய மருமகளும் அவங்களோட ஹஸ்பண்ட் அந்த வடிவேலு இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு கால் பண்ணி வீட்டுல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அதே வேலையில தான் அந்த பெரிய மருமகளுடைய தங்கச்சி வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க போல. அவங்க கிட்ட வேற இந்த சின்ன மருமக சைந்தவி பண்ற அட்டுழியத்தெல்லாம் தாங்க முடியல. இன்னைக்கே ஒரு திருடிய வேலைக்காரியா வச்சு அவளை வீட்லயே வச்சிருக்கா, என் புருஷன் வரட்டும் நைட்டு அவளுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, இப்ப நம்ம வடிவேலும் விவேக்கும் வீட்டுக்கும் வராங்க. இப்பதாங்க வீட்டுல ஒரு பஞ்சாயத்து. அப்படி நம்ம சின்ன மருமக சைந்தவியும் நடுல நிப்பாட்டிட்டு பெரிய அண்ணன் வடிவேலும் விவேக்கும் அந்த பெரிய மருமக அவங்க தங்கச்சின்னு சொல்லிட்டு எல்லாரும் நீ எப்படி ஒரு திருடிக்கு ஆதரவா இப்படி பண்ணலாம், அவளை எப்படி திரும்பி வேலைக்கு வைக்கலாம், போலீஸுக்கு கால் பண்ணுங்கன்ற மாதிரிலாம் கத்த. ஆனா இவங்க ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க, அவ திருடணும்னு சொல்லி திருட வரல, அவ கஷ்டத்துக்காக திருடி இருக்கா, அவளை நம்ம நம்புவோம், அவளுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்போம், கண்டிப்பா நல்ல பொண்ணா நடந்துப்பா அப்படின்ற மாதிரியும் இந்த சின்ன மருமக அங்க சொல்லி அழுக. அப்பதான் அந்த இடத்துக்கு அந்த சின்ன பையன் யோகியுமே வரான். சித்திய எல்லாரும் கார்னர் பண்றாங்களேன்னு சொல்லி தாத்தா கிட்டயே இந்த விஷயத்த சொல்றான். இப்ப தாத்தாவும் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கறது தப்பு இல்ல, நான் அந்த பொண்ணு கிட்ட நானும் பேசியிருக்கேன், துர்கா ரொம்ப நல்ல பொண்ணுதான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இன்னொரு சாய்ஸும் கொடுக்க சொல்ல, தாத்தாவோட டிசிஷனை மீறி ஃபேமிலிக்குள்ள எதுவுமே நடக்காதுங்க. அதனால அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பும் கிடைக்குது. இப்ப இந்த எல்லா சண்டைகளையும் வெளியே இருந்து கேட்டுட்டு இருந்த நம்ம துர்காவும் நம்ம சைந்தவி வெளியே வந்த உடனே திரும்பி அவங்க காலில் விழுந்து அழுகுறாங்க. உனக்காக தான் எவ்வளவு போராடி இருக்கேன், இதுக்கப்புறமாச்சு நீ உத்தமையா நடந்துக்கோன்னு சொல்லிட்டோம் சைந்தவி அங்கிருந்து கிளம்புறாங்க. அவ்வளவுதாங்க. கொஞ்சம் கொஞ்சமா திருவிழா வேற கிட்ட நெருங்குதா. அங்க அம்மனை எடுத்துட்டு வந்து அலங்கரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அம்மனுக்கும் நகைகள்லாம் போடுறாங்க. ஆனாலும் அப்பயும் அம்மனை யாரு அலங்கரிக்கிறது, அதுல யாருக்கு முன்னுரிமைன்ற மாதிரி சின்ன மருமகளுக்கோ பெரிய மருமகளுக்கோ சண்டை வருதுங்க. அதுல பெரிய மருமக கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமாகியோ குழந்தை இல்லாம இருக்கேன்னு சொல்லி நீ எல்லாம் சாமி பக்கத்துல போலாமான்னு சொல்லியும் நம்ம சைந்தவியோ ஒரு மாதிரி எல்லாரும் முன்னாடியும் பேசுறாங்க. அதே வேலையில நம்ம துர்காவும் அந்த வீட்டுல இருக்கிற எல்லா ரூமையும் சுத்தப்படுத்த சொல்ல, அப்படி பெரிய பையன் வடிவேலோட ரூமையும் அவங்க கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதுதான் வடிவேலுக்கு இந்த துர்கா மேல ஒரு சின்ன அட்ராக்ஷன் வருது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த பூஜையில கலந்துக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலின்னு சொல்லி எல்லாரும் அந்த இடத்துக்கு வர, அப்பதான் நம்ம துர்காவை இந்த வடிவேலு வந்து பாக்குறாரு. அவர்கிட்ட ஒரு தங்க செயின் இருக்குங்க. அதையும் இந்த துர்கா கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்து, உனக்கு இந்த நகை வேணுமா, அப்ப நான் சொல்றதுக்கெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமா, என் பொண்டாட்டி கூட நான் ஒரு நரக வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், உன்ன மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் பேசுறாருங்க. இது நம்ம துர்காக்கு செம்ம அதிர்ச்சியா இருக்கு. நகையை வச்சு என்ன வாங்க பாக்காதீங்கன்னு சொல்லிட்டும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம துர்காவும் நம்ம யோகி கூட ரொம்ப பாசமா பழகுவாங்க. ஏன்னா யோகியை பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களோட தம்பி மாதிரியே இருக்கு, ஒரு தம்பி ஃபீல் வருது அப்படின்ற மாதிரி துர்கா நினைப்பாங்க. யோகியுமே நம்ம துர்காவை அக்காந்தாங்க கூப்பிடுவான். இப்பதான் பெரிய மருமகளை காமிக்கிறாங்க. துர்கா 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 எப்ப பார்த்தாலும் வேலைக்காரி துர்காவிய எல்லாரும் முன்னுரிமை குத்துனுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புருஷன்கிட்டயும் புலம்பிக்கிட்டு அவங்க கையில காலில் இருக்க நகையெல்லாம் எடுத்து பாக்ஸுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க அப்பதான் அவங்களுடைய மெலிசான ஒரு செயின் ஒரு பாக்ஸ்ல காணுன்ற மாதிரியும் பாக்குறாங்க. அந்த செயினை தாங்க அவங்க புருஷன் வடிவேலு எடுத்து அந்த துர்காவுக்கு கொடுக்க போயிருப்பாரு. என்ன இந்த செயினை காணும் அப்படின்ற மாதிரியும் பதறாங்க. நீங்க எங்கன்னா பாத்தீங்களான்ற மாதிரி கேட்க அவங்க புருஷனும் இல்லைன்னு தலையாட்ட அந்த துர்காவோட வேலையா தான் இருக்கும், வேணா வேணான்னு சொல்லி அவளை வேலைக்கு வச்சிங்கல்ல, இதுதான் நடக்கணும்னு சொல்லிட்டு இப்ப நேரா துர்காவோட ரூமுக்கும் போயிட்டு செயின் எங்கடின்ற மாதிரி கேட்க நாலு சவரம் செயின் அது எங்க போச்சுன்ற மாதிரியும் கத்துறாங்க. இன்னும் உன்னுடைய திருடுற புத்தி உன்னை விட்டு போலல, உன்னோட பேக் எடுத்துட்டு வா செக் பண்ணுன்ற மாதிரியும் சொல்ல நம்ம துர்கா அங்க திருடாமையே இப்படி ஒரு பழி போடுறாங்களேன்னு சொல்லி கலங்கி நிக்கிறாங்க. அப்பதான் துர்காக்கு இந்த பெரிய மருமக புருஷனான வடிவேலு ஞாபகத்துக்கு வராரு. அவரு தான் செயினை வச்சிருந்தாரு. இப்ப அவர்கிட்டயும் வந்து அந்த செயின் எங்க வச்சீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அதோ என்னோட பர்ஸ்ல தான் இருக்கு, திடீர்னு வந்து கேட்பான்னு தெரியாது, அதனால தான் அப்படியே விட்டுட்டேன், இப்போ உன்னோட மனசை மாத்திக்கிட்டியான்ற மாதிரி கேட்க உன்ன மாதிரி ஒரு சீப்பான ஆளை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டும் துர்கா அங்க இருந்து கிளம்புறாங்க. இப்ப பெரிய மருமகளும் திரும்பி ரூமுக்கு வந்து திரும்பி அவங்களோட நகைப்பெட்டியை திறந்தா அதுல அந்த மெலிசான செயின் இருக்குங்க. நம்ம வடிவேலு வந்து நைஸா வச்சுட்டாரு போல. ஓ செயினை இங்க வச்சுக்கிட்டே பாவம் அந்த பொண்ணை திட்டிட்டு இருக்கியா, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, பேராசை புடிச்சவன்ற மாதிரி தன்னோட பொண்டாட்டியும் போட்டு கத்துறாரு. இப்ப ஃபேமிலியில சின்ன மருமக துர்காக்கு ஆதரவா இருந்தாலும் பெரிய மருமக எப்ப கால வாரானே பாக்குறாங்க. அப்பதான் பெரிய மருமகளுடைய பையன் அந்த யோகியுமே சில ரவுடி பசங்கனால தாக்கப்படுறான். உங்க அப்பா தான் நகை கடை வச்சிருக்கான்ல, பத்தாயிரம் ரூபாய் காசை குடுறா அப்படின்ற மாதிரி அந்த பையனை ரோட்ல போட்டு சில பேர் அடிக்கிறாங்க. இப்ப இத குடும்பத்துல இருக்கவங்களும் கேள்விப்பட்டு அந்த யோகியை காப்பாத்த போக அங்க இருக்கிற குண்டர்களை பார்த்து கொஞ்சம் பயந்தாலும் கொஞ்சம் கூட பயப்படாம என் தம்பி மேலேயா கை வைக்கிறீங்கன்னு சொல்லி நம்ம துர்கா போயிட்டாங்க அந்த யோகியை காப்பாத்துறாங்க. இது மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வேலைக்காரி துர்காவையும் குடும்பத்துல பிடிக்க ஆரம்பிக்குதுங்க. இத்தோட மட்டும் நம்ம துர்கா நிப்பாட்ல. ராத்திரி சமயத்துல அங்க மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கவனுங்க தான் காசு கேட்டு மிரட்டி இருக்காங்கன்னு தெரிய வருது. அப்படி தன்னோட தம்பி மாதிரி பார்த்து யோகியை அடிச்ச அந்த பசங்களை பழிவாங்க அவங்க மெக்கானிக் ஷாப்பையும் கொளுத்திட்டு வராங்க. அவ்வளவுதாங்க, இந்த குடும்பமே இப்போ எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அம்மன் திருவிழானாலும் வருது. இவங்களோட சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அம்மன் பாட்டு பாடணும்னு சொல்லி அங்க யாருக்குன்னா பாட தெரியுமான்ற மாதிரி அந்த தாத்தா கேட்க நம்ம துர்கா பாடி செம்மையா எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்றாங்க. ஆனா துர்கா இப்படி பண்றதுக்கு இன்னொரு பயங்கரமான ட்விஸ்ட் காத்திருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதை பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னால சொந்தங்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அம்மன் பூஜையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வேலையில தான் அந்த வீட்டுக்குள்ள ஒரு மர்ம நபர் வந்து நம்ம துர்காவைய ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து நம்ம துர்காவும் பயப்பட அப்படி அந்த நபர் யாருன்றதையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்கலாம். ஒரு கட்டத்துல இந்த பையன் யோகி இருக்கான்ல, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த இடத்துக்கு வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்க அந்த பாட்டை உட்காந்து குடும்பமே ரசிக்க அப்பதான் வீட்டுக்குள்ள ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் காசு இருக்குங்க. அது நம்ம துர்கா போய் திருடுற மாதிரி காமிக்கிறாங்க. இவங்க தான் திருந்திட்டாங்களே, எதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் திருடணுன்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? இதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இப்ப அந்த காசை திருடிட்டு நேரா சின்ன மருமக சைந்தவி கிட்டயும் வந்து, அக்கா நான் உடனே வீட்டுக்கு கிளம்பி ஆகணும், அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையா, நான் போகணுங்கான்ற மாதிரியும் கேட்க அப்ப பெரிய மருமகளும் அந்த பக்கம் வர, அம்மன் பூஜை காலையில தான் முடியும், அது முடிக்காம நீ எப்படி போக முடியும், வீட்டுல நிறைய வேலை இருக்குல்ல, அதெல்லாம் லீவ்லாம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரியே சொல்ல, சின்ன மருமகளோ என்ன பண்றது விடுங்கக்கா, அவதான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றால, சரிம்மா நீ போயிட்டு வா, மருந்து வாங்கறதுக்கு காசு இருக்கான்னு கேட்க, இல்லக்கா, சரி இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கணும்னு சொல்லி நம்ம சைந்தவியும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இவங்களையும் அங்கிருந்து அனுப்ப இப்ப தன்னோட அறைக்கும் வராங்க. அப்படி சைந்தவியோட கணவர் விவேக்குமே ஏதோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்காரு. என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, டேபிள்ல வச்சிருந்த அஞ்சாயிரம் ரூபாய் காசை பாத்தியான்ற மாதிரி இவர் கேக்குறாரு. இல்லையேன்ற மாதிரி நம்ம சைந்தவி சொல்றாங்க. என்னடா என்னோட அஞ்சாயிரம் ரூபாய் காசை காணும், காலையில என்னன்னா என்னோட அண்ணனோட காஸ்ட்லியான வாட்சை காணும், என்ன இந்த வீட்டுல நடக்குது, யாரு இதெல்லாம் பண்றா அப்படின்ற மாதிரி ஒரு குழம்பி போறாரு. இப்பதாங்க இந்த வேலைக்காரியா இருந்த இந்த துர்கா யாருன்ற ஒரு உண்மையை சொல்றாங்க. துர்கா தன்னோட வீட்டுக்கும் போறாங்க. ஆனா வீட்டுல அவங்க அப்பா இல்லைங்க, ஜெயில இருந்து வந்த துர்காவோட கணவர் தான் இருக்காரு. கொஞ்சம் சீன்களுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்குள்ள ஒருத்தர் குறுகுறுன்னு வந்து துர்காவை பார்த்திருப்பார்ல, அவர் நம்ம துர்காவோட கணவர் தான். அப்படி இவரோட வேலை என்ன தெரியுமா, தன்னோட மனைவிய மத்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியா அனுப்பி அந்த வீட்டுல காசு எங்க இருக்கு, நகைகள் எங்க இருக்கு, எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வேவு பார்க்க வைப்பாரு. அப்படி அவங்களும் போய் வேவு பார்த்துட்டு வந்து இங்க இங்க இருக்கு, இதெல்லாம் இங்க இருக்குன்ற மாதிரி அவங்க கிட்டயும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகைகளையும் பணங்களையும் எடுத்துட்டு வந்து கணவர் கட்டாயப்படுத்துறதுனால அவங்க இந்த மாதிரியான சீப்பான வேலையெல்லாம் பார்த்திருப்பாங்க. சோ அப்படி இந்த நகைக்காரக்கார வீட்டுக்கு வேலைக்காரங்களா வந்ததுக்கான காரணமே இதுதாங்க. இப்ப துர்காவோட கணவரும் துர்காவை கட்டாயப்படுத்தி நான் உன்னோட கணவர், நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்னு சொல்லி ஒன்னாவும் இருந்து இப்ப அந்த வீட்டுல அம்மன் நகைகள்லாம் எங்க வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியோ கேட்டு தெரிஞ்சுக்கிறாருங்க. இப்ப நைட்டோட நைட்டா இந்த துர்காவோட கணவரும் அவங்க ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அம்மன் நகைய கொள்ளையடிக்கிறதுக்கும் அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அப்பதான் அதை நம்ம சின்ன மருமகள் சைந்தவியும் பாக்குறாங்க. யாரா இதுன்ற மாதிரியும் அவங்கள தடுக்கலான்னு போக அவங்க தாத்தா ரூமுக்குள்ளேயும் நுழைய தடுக்க வந்த சைந்தவியோட தலையிலையும் தாக்குறாங்க. இப்ப சைந்தவி அங்கேயே மயக்கத்துக்கு போறாங்க. இப்ப சைந்தவி எழுந்து பார்த்தா அவங்கள சுத்தி நம்ம துர்கா, அப்புறம் இந்த பெரிய மருமக, அவங்க கணவர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இருக்க, ஏதோ திருட்டு பசங்க வந்தாங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, அப்பதான் நம்ம யோகியும் வந்து சித்தி எதுக்கும் கவலைப்படாதீங்க, கல்கத்தா போலீஸ் அவங்கள புடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்பதான் அங்க ஒரு போலீஸ்காரருமே வந்து நீங்க எங்களுக்கு thanks சொல்றதை விடவும் உங்களோட வேலைக்காரங்க துர்காவுக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு ஒரு ட்விஸ்டையும் அங்க உடைக்கிறாங்க. துர்கா எந்த நொடியே அவங்க கணவர் கிட்ட அந்த நகைகள்லாம் எங்க இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களோ அந்த நொடியே அங்கிருந்து போலீஸ் கிட்டையும் வந்து தன்னோட கணவர் கொள்ளையடிக்க போற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க அங்கிருந்து கிளம்பி போய் இவங்களை பிடிச்சதா சொல்லப்படுறாங்க. இப்ப நம்ம துர்காவுமே அழுதபடி என்னோட வாழ்க்கையில நான் தெரியாம நிறைய விஷயங்கள்ல என் கணவருக்கு உதவி பண்ணிருக்கேன், ஆனா இந்த வீட்டுக்கு வந்தவனதான் நான் ஒரு நேர்மையானவனா மாறினேன், அதுக்கு இந்த வீடு எனக்கு கொடுத்த அன்பு தான் காரணம், அதனால இந்த வீட்டுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாது. என்னோட கணவன் ஜெயில இருக்கும் போதோ நிறைய வாட்டி எனக்கு கால் பண்ணுவான், அந்த வீட்டுல தான் இருக்கியா, அந்த வீட்டு விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டியா, நகை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். அதனால தான் ஓப்பனிங்ல கூட நான் நகைப்பெட்டியை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து ஓட பார்த்தேன். அதுக்கப்புறம் சைந்தவியோட அன்புனாலதான் இது எல்லாம் மாறுச்சு. அண்ட் என்னோட கணவரையும் இப்ப அவங்களோட கூட்டாளிகளையும் போலீஸ் பிடிச்சதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நான் போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடியே இந்த வீட்டு பெரியவர் அந்த தாத்தா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆமா, நான் இந்த வீட்டுல இருந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போனல, அப்பயே தாத்தா கிட்ட வந்து என்னோட கணவன் ஜெயில இருந்து வந்துட்டான், இங்க இருக்கிற நகையை கொள்ளையடிக்கிறது தான் அவனோட பிளானே, அதுக்காக தான் என்ன அனுப்புனா. ஆனா நான் உங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிறேன், இப்ப என்ன பண்றதுன்ற மாதிரி தாத்தா கிட்ட கேட்டேன். தாத்தா தான் உன்னோட கணவர் கிட்ட நகை எங்க இருக்குன்னு சொல்ற மாதிரி இந்த வீட்டுக்குள்ள வரவை நான் போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன், வெளியே நம்ம வாட்ச்மேனையும் தூங்குற மாதிரி நடிக்க சொல்லு அப்படின்னு என்னோட கணவனை இங்க வர வச்சு ஒரு பொறி வச்சு என்னோட கணவரை பிடிக்கிறதுக்கு தாத்தாவும் உதவுனாருன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த தாத்தாவுமே நம்ம துர்கா கிட்ட வந்து எல்லாரும் வாழ்க்கையிலையும் சில கருப்பு பக்கங்கள் இருக்கும், அப்படி உன்னோட வாழ்க்கையிலயும் இருக்கு, ஆனா அதுல இருந்து நீ வெளியே வந்துட்ட, வாழ்க்கையில செகண்ட் சான்ஸ்ன்றது எல்லாருக்கும் முக்கியம், அப்படி தப்பு பண்ணது உன்னோட கணவராகவே இருந்தாலும் நீ இந்த இடத்துல நேர்மையா நடந்திருக்க, சோ அதுல இருந்தே நீ என்னோட பொண்ணா மாறிட்டமா, நீ இங்கேயே இருக்கலாம், இதுக்கப்புறம் நீயும் என்னோட பொண்ணுதான்னு சொல்ல, இப்ப அந்த பெரிய மருமக சின்ன மருமகன்னு எல்லாரும் ஒன்னாகி நம்ம துர்காவையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனாலுமே போலீஸ்காரங்க வந்து இந்த துர்கா ஆல்ரெடி அவங்க கணவர் கூட சேர்ந்துகிட்டு ரெண்டு மூணு வீட்டை கொள்ளை அடிச்சு அவங்க கணவர் கொள்ளை அடிக்கவும் உதவி பண்ணிருக்காங்க, ஒரு இன்ஃபார்மரா செயல்பட்டிருக்காங்க, அதனால ரெண்டு வருஷம் ஆச்சு அவங்க ஜெயில் தண்டனை அனுபவிக்கணும்ன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த குடும்பமும் துர்கா கிட்ட நீ எதுக்கும் கவலைப்படாம போயிட்டு வா, உங்களுக்காக நீ எப்ப வந்தாலும் இந்த குடும்பத்தாரால ஏத்துக்கப்படுவேன்னு சொல்லிட்டும் துர்காவை அனுப்புறாங்க. இப்ப துர்காக்கு இன்னொரு வாய்ப்பை நம்ம சைந்தவி தானே கொடுத்திருப்பாங்க. நம்ம சைந்தவியும் துர்காவை வழி அனுப்பி வச்சுட்டு அங்க கண் கலங்கி நிக்கிற மாதிரியும் இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. சோ இந்த படத்து மூலியமா வாழ்க்கையில செகண்ட் சான்ஸ் அப்படின்றது எவ்வளவு முக்கியன்ற மாதிரி ரொம்ப அழகாவே சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம முகம் தெரியாத நபர்கள் ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளேயும் சேர்த்துக்கிட்டு நம்ம பர்சனல் விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க வேணான்ற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. இங்க நிறைய பேர் முகம் தெரியாத நண்பர்கள், நபர்கள், வேலை செய்யறவங்க, இவங்க அவங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு முக்கியமா பெண்கள் வீட்டுல கணவர் கூட போடுற சண்டையையும் யார்கிட்ட ஷேர் பண்றதுன்னு தெரியாம அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு பர்சனல் டீட்டெயில்லாம் சொல்லிக்கிட்டு அது மூலியமா நிறைய திருட்டுகள் நம்ம ஊர்ல நடக்குதுங்க. ஸோ இந்த படம் அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாடமா எடுத்துக்கோங்க, அந்த அவேர்னஸோட இருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு எஃப்லிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.